Welcome to SANA Tamil Tech YouTube channel. Ration கடையில் வந்து உணவுப் பொருட்கள் மலிவான விலையில் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு சீக்கிரமாகவே சேரணும், எல்லா உணவுப் பொருளுமே வந்து அவங்க வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து சரியான நேரத்தில் வந்து இந்த உணவுப் பொருட்கள் வந்து வழங்கப்படுறதில்ல, அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஸோ இதனால் இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம தவிர்க்கணும். மக்களுக்கு எல்லா உணவுப் பொருளும் சேரணும், கரெக்டான சரியான நேரத்தில் கிடைக்கணும். அதாவது அந்த உணவுப் பொருட்கள் வந்த உடனேயே மக்களுக்கு எல்லாருமே வந்து வாங்கிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து ஒரு திட்டம் செயல்படுத்தி வருகிறது. அந்த திட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த உணவுப் பொருட்கள் பற்றிய பிரச்சனை ஏதாவது இருந்தது, ரேஷன் கடையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்படுறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக ஹெல்ப்லைன் நம்பர், உதவி மைய நம்பரும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு பொருட்களுக்கும் நம்ம ஒரு நாள் கழித்து ரெண்டு நாள் கழித்து வராமல், அதாவது இப்போ அரிசி, இப்போ ரேஷன் கடைக்கு போகும்போது அரிசி சர்க்கரை இந்த மாதிரி தான் இருக்குது. பருப்பு எண்ணெய் வந்து அடுத்த நாள் வாங்கிக்கலாம், இப்போ ஒரு ரெண்டு நாள் கழித்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இல்லாமல், ஏன்னா வெயில் காலங்கிறதுனால போயிட்டு போயிட்டு ரேஷன் கடைக்கு திரும்ப திரும்ப வந்து வாங்கிட்டு இருக்க முடியாது, வாங்கிட்டு இருக்க தேவையில்லை, ஏன்னா வெயிலில் போயிட்டு போயிட்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால மக்களுக்காக ஒரு நல்ல ஒரு செயல்பாட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இல்லை ஒரு டைம் நீங்கள் ரேஷன் கடைக்கு போனீங்கன்னா ஒரே டைமில் எல்லா பொருளும் வாங்கிக்கணும். ஸோ எல்லா பொருளும் வந்து ஒரே நாளில் வாங்கணும் அப்படின்னா அப்போ எல்லா பொருளும் ரேஷன் கடையில் இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு டைம்லேயே எல்லா பொருளும் வாங்க முடியும். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லா பொருளுமே வந்து இந்த ரேஷன் கடையில் உணவுப் பொருள் வழங்குறதுக்கு நாலு நாள் முன்னாடியே எல்லா பொருளுமே கொண்டாந்து வந்து வச்சுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லா பொருளுமே விநியோகம் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஸோ ரேஷன் கடையில் எல்லா பொருளுமே விநியோகம், எல்லா பொருளுமே கிடைச்சிருச்சு இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு ஒரே நாளில் எல்லா பொருளுமே வாங்கிக்கலாம். மறுபடியும் இன்னொரு பொருளுக்காக திரும்ப வர தேவையில்ல. விரைவில் வந்து இந்த மாதிரி வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் எதுவும் வரல. ஸோ வந்தது அப்படின்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.